இந்த எபிசோட் நான் பார்க்க போகிறது ரஸ்தாளி பழம். இந்த ரஸ்தாளி பழம் ரொம்ப சுவையான ஒரு பழம். இந்த பழம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் எடையை கூட்டக்கூடிய ஒரு அருமையான ஒரு பழம். வயிற்றுப்போக்கு இருந்ததுன்னா வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த பழத்துக்கு இருக்குது. அதிகமான நார் சத்து இருக்கிறதுனால இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது நீரிழிவு நோய் இருக்கிறவருக்கு இதை வந்து பழத்தை எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சாதாரணமாக நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பழத்தை வந்து சாப்பிடாம உடனே சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே நம்ம இந்த பழத்தை சாப்பிடாம கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு பாதி பழம் நம்ம சாப்பிட்டா பெட்டர். ஏன்னா இது வந்து எளிதாக ஜீரணமாகாததுனால வயிற்றுல கோளாறு உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். சின்ன வயசு குழந்தைங்களுக்கு வந்து இந்த பழத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு, உடல் வளர்ச்சிக்கும் இது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு அரை ரஸ்தாளி பழத்தை வந்து தேனில் கலந்து கொடுக்கலாம். இந்த ரஸ்தாளி பழத்தில் என்னென்னலாம் மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா potassium, calcium, manganese, magnesium, iron, folate, niacin, riboflavin, B two, B six. இந்த பி சிக்ஸ் விட்டமின்றது என்ன பண்ணணும்னா அமினோ ஆசிட்ஸ், பிளட்டில் இருக்கிற அமினோ ஆசிட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணும், இம்யூன் சிஸ்டமை இம்ப்ரூவ் பண்ணும். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.